கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இந்த காலவேளையிலும் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட தேவனுடைய வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 6வது வசனம். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்த்து உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை சார்ந்திருந்த, தன்னோடு கூட இருந்த, தன்னை தேடி வந்த கர்த்தருடைய ஜனங்களுக்கு மலை பிரசங்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு மகத்துவமுள்ள கர்த்தருடைய வார்த்தை இது. ஆண்டவர் குறிப்பிட்டு சொல்லுகிறார், வெளிப்புற சரிபார்ப்பை தேடுவதை விட உண்மையான பிரார்த்தனை மற்றும் கடவுளுக்கான தனிப்பட்ட உறவின் முக்கியத்துவத்தை இந்த வசனம் எடுத்து காட்டுகிறது. ஆண்டவரோடு கூட தனிப்பட்ட வாழ்க்கையில கொண்டிருக்கிற உறவின் முக்கியத்துவத்தை கர்த்தர் இந்த இடத்துல எடுத்து காட்டுகிறார். இந்த கடைசி நாட்களை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரோடு கூட நம்முடைய வாழ்க்கை இணைந்திருக்க வேண்டும். எங்க பார்த்தாலும் ஆபத்து, எங்க பார்த்தாலும் விபத்துகள், எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள், எங்க பார்த்தாலும் போராட்டங்கள், எங்க பார்த்தாலும் அசமாதானங்கள். ஆனால் இதற்கு வழிதான் என்னங்க? இதற்கெல்லாம் பரிகாரம் தான் என்னங்க? ஆண்டவர் ஒருவர் மட்டும்தான். ஆண்டவரை தேடுகிற கர்த்தருடைய பிள்ளைகள் சுரட்சிதமாக இருப்பார்கள். கர்த்தரை தேடுகிற கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தரால காக்கப்படுவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த இடத்துல சொல்லுகிறார் பாருங்க, உன் அந்தரங்கத்துல கர்த்தரை நோக்கி நீ ஏறெடுக்கிற ஜெபங்களுக்கு ஆண்டவர் உனக்கு வெளியரங்கமாய் பதிலளிப்பார், பலனளிப்பார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு இருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வசனத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவரோடு கூட உங்களுக்கு தனிப்பட்ட தொடர்பு உண்டா? ஆண்டவரோடு கூட உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில உறவு உண்டா? ஜெபிக்கிறவர்கள் ஜெயம் பெறுவார்கள், ஜெபிக்கிறவர்கள் பிரகாசிப்பார்கள், ஜெபிக்கிறவர்கள் ஆண்டவருக்காக ஜீவனுள்ள சாட்சியாக நிற்பார்கள். இந்த கடைசி நாட்களில ஜெபம்தான் நமக்கு தேவை. ஆண்டவருடைய பிரசன்னம் மட்டும்தான் நமக்கு தேவை. உங்களுடைய சூழ்நிலைகளை, உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய வியாகுலங்களை அடுத்தவர்களுக்கு வெளியரங்கமாய் நீங்கள் சொல்லுவீர்களேயானால் உங்களை கேலி பரியாசம் பண்ணுவாங்க, உங்களை ஏசுவாங்க, பேசுவாங்க, இகழுவாங்க. ஆனால் அந்தரங்கத்திலிருந்து உன் ஆண்டவரை நோக்கி உன் அறையை பூட்டி கொண்டு நீ ஜெபிப்பாயானால் உன் கண்ணீருக்கு கணக்கு கொடுக்கிற தெய்வனவர், உன் கண்ணீருக்கு பதிலளிக்கிற தேவனவர். உன்னை புறந்தள்ளவே மாட்டார், உன்னை புறக்கணிக்க மாட்டார். உன் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிற தேவனவர், உன்னை அவர் கைவிடவே மாட்டாரு.
அது மாத்திரமல்ல, எங்க தனிப்பட்ட முறையில கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த நாட்களில ஜெப வாழ்க்கைக்கு எத்தனையோ தடைகள் இருக்கிறது. கையில் இருக்கிற மொபைல் தடையா இருக்கிறது, கூட இருக்கிறவர்கள் தடையா இருக்கிறார்கள், சுற்றிலும் இருக்கிற சூழ்நிலைகள் தடையாக இருக்கிறது. ஆகவே தான் ஆண்டவருடைய திருசமூகத்தில் அறையை பூட்டி ஆண்டவருடைய திருசமூகத்தில் தன்னந்தனியாக கர்த்தருடைய திருசமூகத்திலே ஜெபிக்கிற பொழுது அவர் வெளியரங்கமாக பதில் தருகிறார். இந்த நாட்கள்ல அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கிறதை பார்க்க முடிகிறது. அதிகாலையில் எழுந்து ஆண்டவரை நோக்கி அழைக்கிறதை பார்க்க முடிகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் ஒருவேளை கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களா? கண்ணீரோடு கர்த்தரை நோக்கி கதறி கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவரை நோக்கி அழைத்துக் கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. அந்தரங்கத்தில் நீங்கள் ஆண்டவரை பார்த்து அழுது ஜெபித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு வெளியரங்கமாய் கர்த்தர் பதிலளிப்பார். வெளியரங்கமாய் கர்த்தர் உங்களுக்கு பதிலளித்து எல்லா ஜனங்களுக்கும் உங்களை சாட்சியாக நிறுத்துவார். உங்கள் அறையை பூட்டி தனிப்பட்ட முறையில் கர்த்தருடைய சமூகத்தில் நேரத்தை செலவிடுங்க, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இன்னமும் பெருக பண்ணுவார். உங்கள் எல்லைகளை விசாலமாக்குவார். உங்கள் ஜெபங்களுக்கு பதில் அளிப்பார். இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் ஆண்டவரே, இந்த காலவேளையில என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய மனதுருக்கம் வெளிப்படட்டும், தெய்வ பிரசன்னம் சமாதானம் வெளிப்படட்டும். ஆண்டவரே, என்னென்ன குறிப்புகளுக்கெல்லாம் இவங்க ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறாங்களோ, என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் உம்முடைய சமூகத்துல ஆண்டவரே அழுது புலம்பி ஜெபித்துக் கொண்டிருக்கிறாங்களோ, அந்தரங்கத்தில் அழுது நொறுங்குண்டவர்களாய் வேதனையோடு வியாகுலத்தோடு புலம்பிக் கொண்டு உம்முடைய சமூகத்துல ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, வெளியரங்கமாய் இவர்களுக்கு பதிலை தாரும். இவர்கள் வியாதிகளை சுகமாக்கி, கண்ணீரை துடைத்து, ஆபத்துகளை மாற்றி, கஷ்டங்களை மாற்றி, கடன் பிரச்சனைகளை மாற்றி, மரண படுக்கையை மாற்றி, ஆண்டவரே இவர்களுக்கு நல்ல ஒரு விடுதலையை தந்து நீர் இவர்களை ஆசீர்வதித்து எல்லா ஜனங்களுக்கு முன்பதாக சாட்சியாக நிறுத்துவீராக. கர்த்தருடைய மகிமையின் கரம் அளவில்லாமல் இவங்க மேல வெளிப்படட்டும். மகிமை கனம் துதி உமக்கே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.